ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோட்டோ ஷூட்டுக்காக வந்திருக்கோம். நான் அழகா இருந்தாங்கன்னு சொல்லுங்க. ஓப்பன் ஸ்மைல் பண்ண சொல்றாங்க, எனக்கு எப்படி பண்றதுன்னு தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா next costume costume two photo shoot. எனக்கு ஒரே வெக்க வெக்கமா வருது. சிரிக்க சொல்றாங்க, எப்படி சிரிக்கிறதுனே தெரியல. அவங்க தான் நம்மளை ஃபோட்டோ எடுக்க வந்திருக்காங்க. ஒரு நல்ல விஷயத்துக்காக எடுக்கிறோம். ஒரு வேளை நடந்துச்சுன்னா கண்டிப்பா அது உங்ககிட்ட நாங்க சொல்றோம். எப்படிங்க?
ஓப்பன் பண்ணுங்க. ரைட் க்ளோஸ் பண்ணுங்க.
இப்பதான் சிரிக்க வீட்டுல பழகிட்டு வந்து திரும்ப மறந்து
கீழே பாருங்க.
கண்ணு கீழே பார்க்கணுமா?
ஆமாங்க. ஓகே, ரெடி. வாங்க. நல்லா ஓப்பன் ஸ்மைலோட ஸ்மைல் பண்ணிட்டு இருக்காங்க. ரைட் சைடு பாருங்க. சூப்பர். அப்படியே இருங்க.
ரைட் எடு தம்பி, டக்குனு திரும்பி லெஃப்ட்ல
அதேதான். கொஞ்சம் அப்படி வரேங்க மேடம்.
முனுசாமி போதுமா? அது இருக்கலாமா?
லைட்டா எட்டி பார்க்குற மாதிரி. அங்கே பாருங்க. நல்லா ஸ்மைல் பண்ணுங்கக்கா.
சிரி சிரிக்கிறத முறைக்க கஷ்டப்பட்டு வந்துச்சு.
Smile smile smile. Just இப்படி ஹேர் இப்படி அட்ஜஸ்ட் பண்ணுங்க. அட்ஜஸ்ட் பண்ற மாதிரி.
அது போசா?
ஆ ஆ
ஐயோ,
எப்படி இப்படி ஒரு புது அட்ஜஸ்ட் பண்ற மாதிரி. இப்படி நீங்க அந்த படையப்பா படத்துல வர மாதிரி இப்படி பண்றீங்க. பொண்ணு மாதிரி இருக்குது.
பொண்ணா?
அந்த மாதிரி அந்த ஆட்டிடியூட்ல வரலையா? இப்போ டக்கு நீங்க
அதுவே அதெல்லாம் வராது தம்பி. எப்படி நான் இப்படிதான் சிரிப்பேன்.
ஆ அந்த மாதிரி தான். அந்த மாதிரி கேஷுவலாக பண்ணுங்க.
கை என்ன பண்றது?
அப்படியே
ரெடியா? ஷார்ட் போதும். அவ்வளவுதான். வந்துச்சா? இப்படி பண்ணனா இல்லையா? தலை செஞ்சிட்டு இருக்கேன்.
நல்லா பாருங்க.
இல்ல மேம், குண்டா இருக்கிற மாதிரி இருக்குது. இல்ல தம்பி, நான் முறைச்சது காமிங்க முதல்ல. வரலையா? முறைச்சது வரலையாங்க.
பூ முன்னாடி
இந்த பக்கம் தான் முன்னாடி தான் போறோம். வெயில் வந்து சால் இந்த பக்கம் இருக்குது, தோசை பாருங்க. ஓகே, என்ன பண்ணிட்டோம்?
அங்கே அப்படியே அங்கேயே பாருங்க. இங்க பாருங்க, கேமரா பாருங்க. ஃபேஸ்ல உங்களோட எப்படி ரியாக்ட் பண்றாங்களோ அந்த மாதிரி
எந்த
செல்ஃப் லவ் உங்களை நீங்க என்ஜாய் பண்ணி நீங்க அதை காற்றை ஃபீல் பண்ணி பண்ற மாதிரி அந்த ரியாக்ஷன் ஆக்சுவலாக ரியாக்ஷன் ரிலாக்ஸ் ஆகிறது ஃபேஸ்ல.
கையில நேரம் பார்க்கணுமா?
ஆ ஆமாம். ஆ சூப்பர் சூப்பர். அப்படியே அப்படியே
பார்க்காதீங்க.
கேமரா பார்க்கணுமா?
கேமரா பார்க்கவே வேணாங்க்கா. ஹெட்டையும் டேரெக்டாக ஸ்ட்ரைட்டாக வைக்க வேண்டாம். கொஞ்சம் மேலே சைடில் அந்த மாதிரி கிராஸ் சைடில் வச்சுக்கோங்க.
கை நேரா இருக்கா? வளைஞ்சிருக்கா?
அது அது
எப்படி வேணா நிக்கலாமா?
ஆ மேலே பாருங்க. ஹெல்த் கொஞ்சம் மேலே இந்த சைடு இந்த சைடு போடுங்க. ஆ கை போடுங்க. ஆ ஆ ஓகே, நல்லா ஸ்மைல்.
ஆமாம் ஆமாம், சொல்லுங்கள்.
கை இப்படி வச்சுக்கோங்க.
இல்ல, யூனிக்கா கண்டுபிடிச்ச மாதிரி கமெண்ட்ல கேட்பாங்க. அந்த கரெக்டா மட்டும்
நீங்கள் கை
இன்னைக்கு இல்லையே, ஷூட்லாம்
பாருங்க.
இப்படி வச்சுக்கோங்க ரெண்டு.
மத்தியானம்.
ஆ ஓகே. ஆ இங்கே பாருங்க.
ஆமாங்க.
Smile smile.
பல்ல காமிச்சா பல்ல காமிச்சா
ஆ நேச்சுரல் ஆ சூப்பர் சூப்பர். அப்படியே கேமரா பாருங்க.
நாளைக்கு தான் உங்களுக்கு சண்டேங்களா? சண்டே ஷூட்டிங்னா தான். இப்போ என்ன என்ன ஃப்ரேம்னு சொன்னீங்கன்னா நான் சைஸ் அங்கே சொல்லுவேன். ஓகேனா நான் அனுப்பிச்சி சாயந்தரம் சொல்லுவேன்.
ரெண்டு கையும் இப்படி இப்படி பக்கத்தில் இப்படி வச்சுக்கோங்க. கொஞ்சம் புரிஞ்ச மாதிரி.
நாளைக்கு சண்டேங்க, நாளைக்கு
இல்லையா?
ஆ ஆமாம்.
ஃபங்க்ஷன் இருக்கு. அது மட்டும் சண்டே லீவ் இருக்குங்க.
ஆ சூப்பர்.
ரெண்டு கையுமே வைக்கணுமா?
ஒரு கை இது, ஒரு கை இது.
இல்லை, இன்னைக்கு என்ன என்ன மாதிரி பண்ணணும்னு சொல்லுங்கள், நான் உங்களுக்கு டிசைன் அனுப்பிச்சி விட்றேன்.
ஆ சூப்பர். அப்படியே ஐபால் இங்கே.
அது மாதிரி பண்ணிக்கலாம்.
ஐபால் மட்டும்
ஆ
உங்களுக்கு எவ்வளோ ஃபோட்டோஸ்
கழுத்து போகக்கூடாது.
ஆ லைட் ஸ்மைல்.
சொல்லியிருக்கீங்க? இல்லை எப்படி?
வெக்கப்பட்டு சிரிக்கிற மாதிரி போதும்.
பெரிய சைஸ் ஃபோட்டோ.
இல்லை, நான் தான் பிரசாந்த், நான் தான் நான் தான் என்னோட ஆஃபீஸ் தான் இது. நான் சும்மா ஃபோன் பண்ணேன், அதனால.
ஓகே சூப்பர்.
ஒரே மாதிரி இருக்கா? கரெக்டா இருக்கா?
நானும் அம்மா போட்டோ எடுக்க போறேன்.
எப்படிங்களா?
ஃபுல்லாகவும் காமிச்சிருக்கு. இதில் பாருங்க, உங்கள் ஃபோட்டோ
எது பாக்குங்க?
ஆ ஓகே, டவுன் பண்ணிக்கோங்க.
மொத்த மொத்த புத்தகம் காமிங்க. ஏய். ம் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்டோட மகளுக்கு சீரு. ரெண்டு பேரு. அதான் இவளுக்கும் இங்க பாருங்க, இன்னொரு பொண்ணு உட்காந்துருக்கு. இவங்க ரெண்டு பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா சீர் பண்றாங்க. நாளைக்கு வந்து சீரு, அதுக்காக நாங்கள் வந்திருக்கோம். இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா இவங்களோட சாரீலாம் ப்ரீ ப்ளீட்டிங் எடுத்துட்டு இருக்காங்க. என்ன நந்த? ஆ, இவங்க தான் மேக்கப் ஆர்டிஸ்ட், என் தங்கச்சி. ஏங்க ஏங்க மூஞ்சி கொஞ்சம் காமிங்க.
வேண்டாக்கா, முகத்தை இப்படிதான் வெளியில போயிருக்கீங்க.
அப்புறமா பார்த்தீங்கன்னா இப்படி இவன் ரொம்ப நேரமான கொடுமைப்படுத்துறான், அங்கே பிடிக்கா இங்கே பிடிக்கா அப்படின்னு சொல்லிட்டு.
நல்லா தூக்கி பிடிக்கா அப்படி.
நானே இன்ஸ்டாகிராமில் கொடுத்து எடுத்துகிட்டு வந்தா இவ என்ன பிடிக்க சொல்கிறா? என்கிட்ட கம்முன்னு அமுச்சு விட்டுருந்தீங்கன்னா நாங்கள்
நான் என்கிட்ட அனுப்பிவிட்டு இருந்தாலே நான் எடுத்துட்டு வந்திருப்பேன்.
அப்புறம் ஏன் உமா உனக்கு இந்த வேலை?
அவெல்லாம் எதுவும் அனுப்பல.
அவங்க வந்து கோன் வச்சுட்டு இருக்காங்க. எங்க காமிங்க.
Cone artist, cone artist, mehndi artist.
Cone artist, mehndi mehndi artist.
Artist.
எங்க காமிங்க உமா போட்ட கோனை.
வேண்டாம், நான் இங்கே இருங்க.
இங்க பாத்தீங்கன்னா நான் போட்டதே பாதி போட்டு.
நான் பாதி முடிக்கவே இல்லை, அதுக்குள்ள போயிட்டாங்க.
எங்க போனேன் அந்த போதும். இந்த
எப்படிக்கா பிரிச்சு பார்த்தோம்?
எங்க காணோம், துண்டு மாதிரி தான் இருக்கா?
அம்மா என்னம்மா டிசைன் போடுற?
கம்முன்னு இரு.
உமா உமா நீ வந்து கைய ஃபில் பண்றது கோடு போட்டுட்டு.
அம்மா அம்மா நீ கோன் பண்றத காட்டு, ஜூம் பண்ணி காட்டுறாங்க.
ஏய், வீடியோ எடுத்துட்டு ஐயோ.
ம்.
வேணாண்ணா.
நந்தினி உனக்கு தூக்கம் வருதுன்னு செம்மையா தூக்கிட்டே ப்ரீ ப்ளீட்டிங் எடுத்துட்டு இருக்கா.
இதுக்கு தாள் போட்டுது.
நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா காலையில மண்டபத்துல சீர் திரட்டி.
அது அப்படி போட
என் ஃப்ரெண்டும் ஃப்ரெண்டோட அவங்க அக்கா ரெண்டு பேர் ரெண்டு மகளுக்கும் பாத்தீங்கன்னா ஒன்னா வந்து சீர் செய்யறாங்க.
அவரு தலைவனா தாண்டா உள்ள போறோம் பாப்போம். ஒரு பையன்
ஏன்னா இந்த ரெண்டு பேருமே ஒன்னா தான் மூணு மாசம் முன்ன பண்ண மூணு மாசம் முன்ன பண்ண ஏஜ் அட்டன் பண்ணாங்க.
டேய், இது நீதான்டா. இது நீதான்.
கிராமத்து விருந்து அப்படிங்கிற மாதிரி வந்து போதும் வந்து
வவ்வால் வால் தவறான காட்டும் டிடிஎஃப் வாஸ்ட்ரா.
பத்தாதா? இந்த காமிங்க எடுக்கிறதா அழகா எடுக்கிறா,
இதில்
இங்க மாமா வளைச்சு வளைச்சு வீடியோ எடுக்கிறீங்க.
என்கரேஜ் பண்ண.
இந்த இந்த ஃப்ளைட் இருக்குதா என்ன பேர்?
எனக்கு இது போதும்.
பிளீட்டு தான்.
ஆ.
புடவை மடிப்பு எடுப்பது எப்படி நந்தினி சொல்லி தருவாங்க.
ம்.
வந்து சொல்லிக்கிட்டே பண்ணு, அப்ப அவங்களுக்கு தெரியும்.
இதான் கேம்பஸ்.
ஏன் யாருக்கும் தெரியக்கூடாதா?
ஜானு எல்லாருக்குமே தெரியும் பாவம்.
இதான் பேக்ரவுண்ட்.
எனக்குலாம் தெரியலையே,
பாரு.
எனக்கு சத்தியமே தெரியல. இன்னைக்கு காலையில தான் இன்னைக்கு ஒரு சேரீ கட்டி ஒரு போட்டோ ஷூட் எடுத்தோம்.
கரெக்டா வந்துச்சு. ஆ.
அண்ணன் தான் பூரா அயன் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருந்தாரு.
கோல் எப்ப தூங்குது பாரு.
எனக்கா டென்ஷன் டென்ஷன் ஆயிருச்சு. நாங்க பாத்தீங்கன்னா இப்பதான் கோயம்புத்தூர்ல இருந்து வந்தோம். நந்தினி எனக்கு புடவை கட்டிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. அந்த இது போதாதே எனக்கு அது இது வரைக்கும். என்ன சோபி இரு வர இரு, இது இது கொஞ்சம் புடிச்சிட்டேன்.
சீக்கிரமா வேற ஏதாவது வரைஞ்சு முடி. யாரு
ரித்திகா என்ன பண்ற சாமி?
யாருக்கிட்டையும் டிரைவிங் சாப்பிட மாட்டேன்.
டிராயிங் பண்ண டிராயிங் நல்லா இருந்தா என்ன?
சரி.
கீழெல்லாம் என்ன பண்ணுவ? அப்படி மடிச்சு வச்சிடுறியா? அப்ப இந்த முந்தானிக்கு கொசம் அது எழுதுறியா இல்லையா? அப்ப இப்போ வரைக்கும் என்ன விட மாட்டேன்.
போதும், கையிடுங்க.
ஆமா,
ம். சொல்ல இங்க வா.
ஏ போதும், ஏன் வெயிட்டாக இருக்கா? இருக்காதா?
நாளைக்கும் ஜீன்ஸ் பேண்ட் தான். நாளைக்கு நான் எந்திரிச்சிருவேன்.
ஆ இந்த பொண்ணோட சேரீ தான்.
ஆ, நீ சாயாதடா.
யாரு?
நேரம் இன்னும் கொஞ்சம் மேலே ஏற்றிக்கா.
இல்லக்கா, போதும் போதும்.
இவ்வளோ இருக்கட்டுமா?
இது ஹிப் பெல்ட் கட்டிடுவோம்ல.
பொண்ணு பார்க்க போறாங்க.
ஆ சரி சரி.
இங்க பிடிங்க. நீ ஒரு இங்க பிடிங்க. அந்த பின்னை இந்த பின்னை இங்க எடுத்து பண்ணிக்குவோம். அப்படியே பிடிங்க. இங்க இன்னும் கொஞ்சம் மேல தெரியும்.
சொல்லு.
ஆ ஓகே, அப்படியே பிடிக்கும்.
இல்ல, அந்த அண்ணாவே சொல்லுவாங்க.
கல்யாணத்துக்கு பொண்ணு பார்க்க போறீங்களா? யார்கிட்ட சொன்னா?
அவனும் வீடியோ எடுக்கிறான்.
கல்யாணத்துக்கு பொண்ணு பார்க்க போறாங்க, வீடியோ எடுத்து வச்சிருக்காங்க.
டூனாவா?
நான் சொல்லிட்டே எடுத்தீங்கன்னா அவங்க கத்துக்குவாங்கல்ல.
இருக்காங்க.
இப்போதான் சாப்பிடுவேன்.
ப்ரீ ப்ளீட்டிங் பார்த்தீங்கன்னா அவ பண்றா, நீங்க பார்த்து கத்துக்கோங்க. ஏன்னா எனக்கு தெரியாது, நீங்க கத்துக்கோங்க.
அதெல்லாம் ஒன்று வாங்கி வச்சுட்டு இருந்தா வச்சுட்டு அப்பாவுக்கு சாப்பிட
வாங்க.
இப்படி பிடிக்க முடியாது
அதனால
நான் பிடிக்கிட்டா?
எங்க ஓட்ட போற?
சுத்து வரும்.
கையில ஓட்ட போறேன்.
எத்தனை சுத்து? ரெண்டா?
சுத்து மட்டும் கொண்டு வா. போதும் மெஷர்மெண்ட்டு. ஆ போதும், எடுத்துட்டு வந்துரு. போதும், எடுத்துட்டு வந்துரு.
அஞ்சாவது அஞ்சாவது.
அந்த புடவைக்குமே வேலை இல்லை, அளவு எடுத்துட்டான்.
நீ ஏன் என் செட்டுன்னு சொல்லக்கூடாதுன்னு நீ
எடுத்து அப்படியே பின் குத்தி வச்சிடுறியா?
அப்படிதான் நினைக்கிறேன்.
சொல்லிக்கிறல்ல.
அப்ப அப்படியே கையோட அயன் பண்ணி வச்சிரு.
ஆ, நான்
அயன் பாக்ஸ் இருக்குல்ல உமா?
பாருங்க.
அயன் பாக்ஸ் இருக்கா இல்லையா?
அன்னைக்கு மாதிரி பண்ணுவாங்க.
அண்ணன் ஏன் இவ்வளவு இம்பார்ட்டன்ட் வீடியோ எடுக்கிறாருன்னா, புடவை கட்டுறப்பல அண்ணன் உயிர் வாங்குவேன்.
ரித்திகா ரித்திகா
அதனால வீடியோ எடுத்துட்டு திரும்ப நான் புடவை கட்டுறப்ப ஆனா இதே மாதிரி வீடியோ பார்த்து புடவை அப்படியே அயன் பண்ணி கொடுத்துருவாரு. ஏங்க
ம்.
நண்பா, எனக்கு சத்தியமே உண்மையாக தூக்கம் வரல. நீ புடவை முடிக்கிறது பார்த்தா எனக்கு தூக்கம் வரல.
ரித்திகா ஜாலியா இருக்கியா நீ?
சோபியே, இந்த வாட்ச் நான் உன்னை கூப்பிடல, போன் வைக்கிறது கூப்பிட்டேன் நினச்சி
அம்மா ரித்திகா.
ஏ இவனே யாரோட வேறடா வேலை வைக்கிறது?
ஆ சொல்லுங்க.
அவளுக்கு இது புடி. என்ன
ஏண்டி
ஏய் ஏ அந்த தனியா சிங்கிளாலாம் எல்லாம் போறவங்க ப்ரீ பில்டிங் எடுக்கிறாங்க.
புடிங்க.
நீ என்ன இத்தனை வேலை வைக்கிற?
அவங்க எடுத்தாங்கன்னா
ஆ
நடுவில் நடுவில் ஒன்று போயிடுச்சாட்டுருக்கு.
நடுவுல போயிடுச்சா?
ம்.
யா அண்ணன் கவனத்தை சேதரோட அண்ணனோட வேலை இப்போ தனி இது என்ன சொல்லுவாங்க, பக்குவமா.
கவனத்தை சிதற விடக்கூடாதுன்ற மாதிரி.
அம்மா
ஏழு விட்டுருக்கேன்.
என்னாச்சு? ம் காலையில ஒரு போட்டோ ஷூட்டு
எங்க?
கோயம்புத்தூர்ல முடிச்சுட்டு.